நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா பயங்கரமான ட்விஸ்ட் ஒன்று நடந்து போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அழகருக்காக நம்ம ஆண்டாள் இருக்காங்கல்ல, ஆண்டாள் வந்து கத்தி குத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து எங்கடா அந்த அழகரை காணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவர் வந்து பைக்கில் வந்து மாசாக இறங்குறாரு. அதாவது கமல்ஹாசன் வந்து நியூ இயரில் வருவார்ல, ஒரு கோட் ஷர்ட் மாதிரி போட்டுட்டு ஒரு பிளாக் கலரில் அது மாதிரி போட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல பைக்கிலே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கார். இறங்கின உடனேயும், ஏய் என்னையா பேராண்டி, என்ன இது ட்ரெஸ்ஸு கோமாளி மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி இது, இதான் ட்ரெண்டு, என்ன இதை பார்த்து கோமாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் விடுங்க, எனக்கு யார் சொல்லட்டும், நீ சொல்ல ஆண்டாள், இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு பிடிக்கலடா, எப்பயுமே நீ வந்து வேஷ்டி சட்டையில் இருப்பேல, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, வேஷ்டி சட்டை தான் மாற்றிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. தருமலிங்கம் வந்து, யோ மாப்பிள்ள என்னையா லேட் ஆயிடுச்சு, வாயா பன்னெண்டு மணி ஆக போகுது, கேக் கட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ இந்த ட்ரெஸ்ஸோடலாம் வந்தெல்லாம் கட் பண்ண மாட்டேன், என் டார்லிங்க்கு பிடிச்ச மாதிரி போய் வேஷ்டி சட்டை போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேஷ்டி சட்டை வந்து போட போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா அவர் வந்து ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்களே ரவுடிங்க, அவங்க வந்து சரக்கை போட்டுட்டு கத்தி எடுத்துகிட்டு, டேய் நான் குத்திக்கிறேன், நீ ஆள் வர்றாங்களா மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து அங்கிட்டிருந்து கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கேக்கை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மேலேருந்து நம்ம அழகர் இருக்கார்ல, அவர் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்தவொடனே சரி கேக்கை கட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது கேக் கட் பண்ணுறதா, அதெல்லாம் கூடாது, இந்த வருஷத்தில் யார் யார் என்னென்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்களோ அதெல்லாம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. என்னது ரெசல்யூஷனா அப்படிங்கிற மாதிரி பாட்டி கேட்குறாங்க. அதாவது பாட்டி, இந்த வருஷத்தில் எனக்கு என்னென்னலாம் நடக்கணும், நான் என்னென்னலாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஏதாவது யோசிச்சிருப்பீங்களா அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஃபஸ்ட்டு வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து என் புருஷன் கூடயே எப்பயுமே இருக்கணும், அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அவன் கூடயே வாழணும், அதான் என்னோடய ஆசை அந்த வருஷம் ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து தமிழ்கிட்ட கேட்குறாங்க. தமிழ் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அஞ்சு வாரத்தில் பாஸ் ஆகணும், அதுக்கப்புறம் வந்து இந்த கேக்கை வந்து சீக்கிரமாக வெட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி நீ சொல்லு பாரதி, உனக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து என் புருஷன் கூட சேர்ந்து வாழணும், அவரை இன்னும் லவ் பண்ணணும், தமிழை வந்து நல்லா படிக்க வைக்கணும், அதுக்கடுத்து வந்து என் மாமியார் சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும், என் தமிழை வந்து என் மாமியார் தான் வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நல்லா தான் யோசிச்சு வச்சுருக்கேன், நீ நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் சொல்லுமா அப்படின்னு சொன்னோடனே லட்சுமி வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்ன, எனக்கு வந்து என் மகளும் என் மாப்பிள்ளையும் வந்து சந்தோஷமாக வாழணும், அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தர்மலிங்கம் வந்து, ஏ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், பன்னெண்டு மணிக்கு கேக் கட் பண்ணணும், நான் போய் லைட் அமர்த்துறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் ஒருத்தர் எதுக்கு எடுத்தாலும் பறந்துக்கிட்டு இருக்காரு, போய் அமர்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ரவுடி எல்லாமே ரெடியாக வந்து வீட்டுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. போய் அமர்த்த போகிறேன் அமர்த்த போகிறேன்னு கத்திக்கிட்டே இருக்காரு. ரவுடிகளுக்கு அது கேட்கறதுக்காக வந்து ரவுடியை வந்து கையை காட்டுறாங்க, அமர்த்துக்கணே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அமர்த்திடுறாங்க. கரெ கரெக்டாக அமர்த்திட்டு திருப்பி லைட்டை போடுறாரு. லைட்டை போட்டு பார்த்தா நம்ம ஆண்டாளும் அழகர் வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து அக்கா விடுக்கா, லைட்டை போட்டாச்சுக்கா, உன் ரொமான்ஸ் எல்லாம் ரூமில் வச்சுக்கோக்கா, விடுக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பவித்ரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அழகர் சொல்கிறாங்க, ஏய் விடுடி, லைட்டு போட்டாங்கடி விடுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கட்டி பிடிச்ச மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏய் கழுதை, இப்படி பொது இடத்துல வச்சா பண்ணுவாங்க, விடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அப்படியே இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே சரியிற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா வந்து கத்தி குத்து அவங்களுக்கு தான் விழுந்திருக்கு. அவங்களோட வயிற்றுலேயே விழுந்து விழுந்து விழுந்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே ஃப்ளாஷ்பேக் போடுறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் வந்து லைட் அமர்த்துனாங்களே, லைட் அமர்த்தின உடனே நம்ம ஆண்டாள் இருக்காங்கல்ல, ஆண்டாள் வந்து நம்ம அழகர் வந்து கட்டி பிடிச்சிக்கிடுவாங்க. ஏய் என்னடி கட்டி பிடிச்சிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, ஆமாம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், நீ எனக்கு மட்டும் நீ மட்டும் தான் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவியா, நான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த நேரத்தில் இருட்டுக்குள்ளே வந்து ரவுடியை வராங்கல்ல, வந்து ஆளே அடையாளம் தெரியாமல் அவங்க பார்த்துக்கிட்டோம்னா டக்குன்னு வந்து நம்ம ஆண்டாளை வந்து குத்திட்டு போயிடுறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுது. டக்குன்னு வந்து இங்கே வருது ஆண்டாள் வந்து சரிஞ்சு கீழே விழுகுறாங்கல்ல, விழுந்த உடனேயும் நம்ம அழகர் இருக்காங்களே, அழகர் தூக்கிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆதியும் இல்லை, காரும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி பைக்கிலே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் உட்கார வச்சு பின்னாடி ஆண்டாளை வச்சு இவரோட வந்து சேர்த்து கட்டி விட்டுறாங்க. கட்டி விட்டுட்டு போங்க போங்கன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அவர் வேகமாக பைக்கை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே வேண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயையோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மாப்பிள்ளையும் என் மகளும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே வந்து இப்படி ஆயிடுச்சே சாமி, உனக்கு கொஞ்சம் கூட வந்து எங்கள் மேலே இறக்கமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து எப்படியாவது என் பேத்தியை காப்பாற்று அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் கூட வேண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது வந்து ஆண்டாளத்தை வந்து எப்படியாவது உயிர் பொழைச்சி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கத்துக்கு வந்து தப்பு பண்ணிட்டேனே தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த தூண்களில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு போகிற வழியில் வந்து டேய் எனக்கு ரொம்ப வலிக்குடா, வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் உட்காந்துக்கிட்டே ஆண்டாள் போய்கிட்டு இருக்காங்க. ஏ கொஞ்ச நேரம் மட்டும் பொறுத்துக்கோடி, அவ்வளோதான் போயாச்சு போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டாள் வந்து பேச்சு கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆண்டாள் வந்து பேச்சே இல்லையே, என்னடி என்னடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க பைக்லேயே அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.